விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே கொழுக்கட்டை தான். இன்றைக்கி பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வறுத்துக்கிறேன். அதே பேனில் நெய் விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வறுத்துக்கிறேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்து வறுத்துக்கிட்டு ஏற்கனவே கரைச்சி வச்சோம் இல்லையா அந்த வெல்லம், இதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். கட்டியாக இருக்கணும் அப்படின்னா கொழுக்கட்டை ஒரு கப் அளவுக்கு ஊற்றினாலே போதும். இப்போது நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டைகளாக பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டை ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் துணி போட்டுட்டு கொழுக்கட்டை உருண்டைகளை இதில் வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து கொழுக்கட்டை நல்லா வெந்துடும். அவ்வளவுதான், சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு.